நாம் ஏன் கோயிலுக்கு போகணும்? கோவிலுக்கு போகிறதுனால என்ன நடக்கும்? கடவுள் தான் எல்லா இடத்துலையும் இருக்காங்கன்னு சொல்கிறாங்களே, அப்போ வீட்லேயே சாமி கும்பிடலாம்ல அப்படின்னு நிறைய கேள்விகள் நம்ம மனசில் இருக்கும். அதுக்கான ஒரு பெஸ்ட் வீடியோவாக தான் இது இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் அறிவியல் பூர்வமாக நிறைய விஷயங்களை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்குவோம். இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது, நான் சொல்ல போகிற இந்த விஷயங்கள் எல்லாமே எல்லா கோவில்களுக்கும் பொருந்தாது. நம்ம முன்னோர்கள் சொன்னபடி கட்டின கோயில்களுக்கு மட்டும்தான் பொருந்தும். பழைய கோவில்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இந்த விஷயங்கள் எல்லாமே பொருந்தும். அது என்ன எப்படின்னு கேட்குறவங்களுக்கு கொஞ்சம் விளக்கமாகவே சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. பூமியோட காந்தலைகள் அதிகமாக வீசுகிற இடங்கள்ல தான் நம்ம முன்னோர்கள் தேர்ந்தெடுத்து கோவிலை கட்டியிருக்காங்க. அதாவது லொக்கேஷனை சரியாக செட் பண்ணியிருக்காங்க கோவில் கட்டுறதுக்கு. பொதுவாக ஊருக்கு வெளியிலையோ இல்லை ஒரு ஒதுக்குப்புறமான இடத்துலையோ மலைத்தளங்கள் இருக்க இடத்துலையோ இல்லைனா ஒரு ஆழ்ந்த பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குற இடங்கள்ல தான் நம்ம முன்னோர்கள் கோவில்களை கட்டியிருக்காங்க. கோவில்களில் ஒரு அபரிமிதமான காந்த சக்தியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் அதிகமாக கிடைக்கும். அதுக்கு முக்கிய காரணம் காந்த சக்தி வீசுகிற இடத்த கண்டுபிடிச்சு கோவிலை கட்டினதுனால தான். இதை வந்து நார்த்து சவுத்து போல்னு சொல்லுவாங்க. முக்கியமான சிலைகள் எல்லாம் இந்த பூம் காந்த சக்தி வீசுகிற அந்த மைய பகுதியில் தான் வச்சுருப்பாங்க. அதாவது நம்ம கிர கர்ப்ப கிரகம் இல்லாட்டி மூலஸ்தானம்னு சொல்கிற இடத்துல தான் முக்கிய சிலைகளை அங்கே வச்சுருப்பாங்க நம்ம முன்னோர்கள். இந்த மூலஸ்தானம் இருக்கிற இடம்தான் அந்த பகுதியிலேயே சுற்று வட்டாரத்திலேயே அதிகமாக காந்த சக்தியும் பாசிட்டிவ் எனர்ஜியும் தரக்கூடிய இடம். அதை தான் நம்ம முன்னோர்கள் மூலஸ்தானம்னு சொல்லி கோவிலுக்கு நடுவில் வச்சு அதை சுற்றி காம்பவுண்ட் சுவர்களோ அதை சுற்றி மித்த சிலைகளை வச்சோ கட்டியிருப்பாங்க. அதை நம்மளால் கோவில்களில் பார்க்க முடியும். பொதுவாக இந்த மூலஸ்தானம் சுயம்புவாகவே உருவாயிருக்கும் அங்கே உள்ள சிலைகள். அப்படி இல்லை அப்படின்னா அந்த சுற்று வட்டார பகுதிகளில் கிடைச்ச சிலைகளை வச்சு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உள்ள இடத்துல அந்த சிலைகளை நிறுவி வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்திருப்பாங்க நம்ம முன்னோர்கள். நிறைய கோவில்களில் அதாவது அந்த மூலஸ்தானம்னு சொல்லப்படுற இடத்துல செப்பு தகடுகளை பதிக்க பதிச்சு வச்சு அது மேலே தான் சிலைகளை நிறுவி இருப்பாங்க. ஏன் செப்பு தகடுகளை அப்படி கீழே வச்சுருக்காங்க அப்படின்னு நம்ம இப்போ பார்ப்போம். மூலவர் இருக்க இடத்துல தான் காந்த சக்தி அதிகமாக வீசும்னு சொல்லி நம்ம பார்த்தோம் இல்லையா? அந்த இடத்துல செப்புத்தகடை வைக்கும்போது அந்த பாசிட்டிவ் எனர்ஜியையும் காந்த சக்தியையும் பல மடங்கு செப்புத்தகடு உருவாக்கி தரும். அதனால தான் மூலவர் சிலை இருக்கிற இடத்துல செப்புத்தகடுகளை பதிச்சு வைக்கிறதும் அந்த இடங்கள்ல செப்புத்தகடுகளை மேலே வைக்கிறதையும் நம்ம முன்னோர்கள் வழக்கமாக வச்சுட்டு இருந்திருக்காங்க. அதனால தான் செப்புத்தகடுகளை அதிகமாக கோவில்களில் நம்மளால் பார்க்க முடியும். சரி, நீங்கள் என்னைக்காவது கோயிலுக்கு போகும்போது யோசிச்சிருக்கீங்களா, ஏன் மூலவரோட சிலையில் மூணு சைடு வால்லையும் ஒரு சின்ன ஓட்டையோ ஜன்னல் கூட இல்லாமல் இருக்குது, கதவு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு? வாங்க சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம செப்புத்தகடுகளும் சரி அந்த இடத்துல உள்ள காஸ்மிக் எனர்ஜியை அதிகப்படுத்தி தரும். அப்படி அந்த இடத்துல ஓட்டையோ ஜன்னலோ ஏதாவது வச்சுருந்தோன்னா அது மித்த சைடு லீக் ஆகி போயிடும். நேரடியாக நம்ம சாமியை போய் பார்த்து வணங்கும் போது நமக்கு அதுக்கு கிடைக்காம சைடில் உள்ள ஜன்னல் ஓட்டை வழியாக லீக் ஆகாமல் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் ஃபுல் சைடும் அடைச்சி ஒரு கதவை மட்டும் வச்சுருப்பாங்க. சரி, உங்ககிட்ட இன்னொரு கொஷின் கேட்குறேன். ஏன் சாமியை நேருக்கு நேர் நின்று வணங்கக்கூடாது? அப்படி வணங்குனா என்ன ஆகும், கண்ணை குத்திருமோ அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனால் அதுக்காக சொல்லலை. அந்த எனர்ஜி அங்கேருந்து கிடைக்கிற எனர்ஜி நீங்கள் சாமி முன்னாடி நேராக நிற்கும் போது உங்களுக்கு மட்டும்தான் டைரெக்டாக வருமே தவிர உங்களுக்கு பின்னாடி உள்ள எல்லாருக்குமே கிடைக்காம போயிடும். அதனால தான் அந்த எனர்ஜி டைரெக்டாக எல்லாருக்குமே போகணுன்றதுக்காக சாமியை கும்பிடும்போது சாமிக்கு வடப்பக்கமும் இடப்பக்கமும் நின்று சாமியை கும்பிடணும் அப்படின்னு சொல்லி நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. வாங்க அடுத்த ஒரு கொஷின் உங்ககிட்ட கேட்குறேன். ஏன் கோவிலை சுற்றும் போது வலப்புறத்திலிருந்து தான் இடப்பக்கமாக சுற்றி வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க? அதுக்கும் ஒரு சயின்டிஃபிக் ரீசன் இருக்குது, தெரிஞ்சுக்கலாம். நம்ம ஸ்கூலில் படிச்சிருப்போம் பூமியோட சுற்றுவட்ட பாதை, சூரியனோட சுற்றுவட்ட பாதை அப்படின்னு சொல்லி. அதே போல தான் எனர்ஜிக்கும் ஒரு சுற்றுவட்ட பாதை இருக்குது. அது என்னென்னா வலப்புறத்துலேருந்து இடப்புறமாக வர்றது. மூலஸ்தானத்திலிருந்து நம்ம வலப்புறத்துலேருந்து இடப்புறமாக சுற்றி வரும்போது மூலஸ்தானத்தில் உள்ள காந்த சக்தி நம்ம உடம்புல வந்து சேர்ந்துரும். அப்படி சேர்றதுனால நம்ம உடம்புக்கும் மூளைக்கும் தேவையான காஸ்மிக் எனர்ஜியையும் பாசிட்டிவ் எனர்ஜியையும் அது நமக்கு கொடுக்கும். அந்த காலத்துலேயும் சரி, இப்பயும் சில கோவில்கள்லையும் சரி விளக்கு அணையாமல் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். சில பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், இந்த கோவிலில் அணையா விளக்கு எப்போவுமே எரிஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் கர்ப்ப கிரகத்துக்கு பின்னாடி ஒரு விளக்கு எரியும் சில கோவில்களில். நீங்கள் கோவில்களுக்கு போனால் சில கோவில்களில், இப்போ சிவன் கோவில்லையே நம்மளால் பார்க்க முடியும், ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு ரவுண்டாக ஒரு ஷேப்பில் ஒன்று வச்சுருப்பாங்க. அது எதுக்கு அப்படின்னா செயற்கையாக ஒளி உள்ளே வர்றதுக்காக கிடையாது. அந்த ஒளி வந்து அங்கே எரியிற வெளிச்சம், அதாவது அந்த விளக்கு வெளிச்சம் அந்த கண்ணாடியில் போய் பட்டு அங்கே உள்ள காஸ்மிக் எனர்ஜியையும் சரி பாசிட்டிவ் எனர்ஜியையும் சரி அந்த கண்ணாடி பல மடங்கு உருவாக்கி கொடுக்கும். அதனால தான் சில கோவில்களில் பின்னாடி மூலவர் சிலைக்கு பின்னாடி கண்ணாடி வச்சுருப்பாங்க. இதுதான் அந்த கண்ணாடி இருக்கிறதுக்கோட ரீசன். அது மட்டும் இல்லை, மூலவர் சிலை இருக்க இடத்துல மந்திரம் சொல்லும் போதும் மணி அடிக்கும் போதும் அங்கே செய்யப்படுற அபிஷேகம் அந்த எனர்ஜியை பல மடங்கு கூட்டி தரும். ஒரு எனர்ஜியோட கலவையோட ஒரு பேக்டரினே மூலஸ்தானத்தை நம்ம சொல்லலாம். இதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாமே கோவில்களை கட்டி கோவில்களில் போய் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லி நமக்கு சொல்லியிருக்காங்க. கோவில்களுக்கு அடிக்கடி போயிட்டு வரும்போது ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். எப்பயாவது போகும்போது அந்த எனர்ஜியை நம்மளால் ஃபீல் பண்ண முடியாது. அந்த எனர்ஜியை நம்ம அடிக்கடி அந்த கோவிலுக்கு போயிட்டு வரும்போது தான் அங்கே இந்த எனர்ஜி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும், நம்மளால் உணர முடியும். கோவிலுக்கு போனதுக்கப்புறம் நம்மக்கிட்ட உள்ள நெகட்டிவ் எனர்ஜிஸ் எல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் ஆகும். இதனால தான் நம்ம முன்னோர்கள் எல்லாருமே கோவிலுக்கு வரணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த காலத்தில் காலையிலையும் சரி சாயங்காலமும் சரி மக்கள் எல்லாருமே கோயிலுக்கு போய் வழிபாடு செஞ்சுட்டு இருந்திருக்காங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கு தேவையான பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக.